சனிப்பெயர்ச்சி ஆனதிலிருந்தே கடந்த 5 வருஷத்துல மகர ராசிக்காரர்கள் படாத வழிகள் இல்லைங்க. பல்வேறு விதமான நெருக்கடிகளும் மன உளைச்சல்களும் மன அழுத்தத்திலையும் வாழ்ந்துட்டு இருந்த உங்களுக்காகவே டிசம்பர் 20ஆம் தேதி சனி பெயர்ச்சி வருது. மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாமும் தெளிவடையும். மனநோயில பாதிக்கப்பட்டவங்க, உடல் நலத்தால பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாத்துக்கும் கடவுள் புண்ணியத்துல ஒரு அற்புதமான தெளிவை ஆண்டவன் ஏற்படுத்துவார். ரெண்டாவது இடமான குடும்ப ஸ்தானத்துல சனி வர்றதுனால குடும்ப வாழ்க்கையில அமைதியும் நிம்மதியும் சந்தோஷமும் புதுவிதமான ஒரு நல்ல விதமான நல்ல காரியங்களும் குடும்பத்துல நடக்க போகுது. நீண்ட நாட்களா மனையிலிருந்து வந்த பிரச்சனை, தொழிலிருந்து வந்த பிரச்சனை, அம்மாவோட உடல் நலத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், சுபகாரியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்துல சுபகாரியங்கள் எல்லாமும் கூடி வரும். ஒரு புதிய பட்டமும் பதவியும் பேரும் புகழையும் மகர ராசிக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி தரும். பேச்சால ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக அடுத்த 2.5 வருஷம் இருக்க போகுது. குறிப்பா ஒரு புதிய தன்னம்பிக்கை, தைரியத்தோடு வலம் வரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமைதுன்னே சொல்லலாம். ஸோ ராசிக்கு 11வது இடமான லாபஸ்தானத்தின் மீது சனி பகவானுடைய பார்வைப்படுறது மகர ராசிக்கு பொருளாதாரத்துல முன்னேற்றத்தையும் எதிர்பார்த்த பணவரவையும் பெற்றுத்தரும். மகர ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி முழுமையா இப்ப விலகி பாத சனி ஆரம்பிக்கிறதுனால மலையின் மேல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருக்கோவில் எதுவாக இருந்தாலும் சரிதான், கார்த்திகை நட்சத்திரம் அல்லது விசாக நட்சத்திரத்தன்னைக்கு அந்த முருகனுடைய கோவிலுக்கு நீங்க போயிட்டு வழிபட்டுட்டு வாங்க. அப்படி போக முடியாதவர்கள் செவ்வாய்க்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போயிட்டு 6 தீபத்தை ஏற்றி முருகப்பெருமான மனமுருக பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய உடலும் மனமும் தெளிவடையும், காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும்.